வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் பெலனும் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுவதாக. இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். கடந்த 2 நாட்களிலும் நாம் ஆண்டவரோடு நடக்கின்ற வாழ்க்கையில் கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தியானித்தோம். முதலாவது, கடினமான நேரங்களில் கடந்த நாட்களில் கடவுளிடம் பெற்ற நன்மைகளை நினைவு கூறுங்கள். இரண்டாவது, கர்த்தருக்குள் உங்கள் ஆவிக்குரிய நிலைமையை மீண்டும் உணருங்கள். மூன்றாவது ஆலோசனையை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளுவோம். மூன்றாவதாக, கடினமான நேரங்களில் கர்த்தரின் வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுங்கள். எந்த சூழலையும் கர்த்தர் ஆசீர்வாதமாகவே மாற்றுவார் என்று நம்புங்கள். Remember the promises and believe that He will turn any situation into a blessing to us. தம்முடைய பிள்ளைகளுக்காகவே வேத புத்தகத்தில் ஆண்டவர் பல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கின்றார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உன்னை தாங்குவேன். ஆண்டவரின் வழிநடத்துதலை புரிந்து கொள்ளுங்கள். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை கொண்டு வருவார். யோசேப்பிற்கு அந்த புரிதல் இருந்தது. தனக்கு துரோகம் தீங்கு செய்த தன் சகோதரர்களிடம் கூறின அவருடைய வார்த்தைகளை கவனியுங்கள். நீங்கள் அல்ல, தேவனே என்னை அனுப்பினார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாய் முடிய பண்ணினார். ஆம், யோசேப்பின் பாடுகள் மிகுந்த ஆசீர்வாதமாக மாறியது. ரோமர் 8:23 கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று வாசிக்கின்றோம். கப்பல் பயணத்தில் அந்த கப்பலின் கேப்டன் தன் மகனிடம், இங்கேயே இரு, நான் வந்து உன்னை கூட்டிச் செல்வேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். திடீரென்று புயல், கடல் கொந்தளித்தது. எல்லோரும் பயந்தார்கள், ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த சிறுவன் மாத்திரம் பயமில்லாமல் இருந்தான். உனக்கு பயமாக இல்லையா? என் அப்பா சொன்னபடி வருவார், என்னை அழைத்துச் செல்லுவார். இந்த கப்பல் என்னை கைவிடலாம், ஆனால் என் அப்பா என்னை கைவிட மாட்டார்.
இந்த விசுவாசம்தான் நமக்கு தேவை. நம்முடைய ஆண்டவர் வாக்கு மாறாதவர். அன்பானவர்களே, கடினமான, துன்பமான, தாங்க முடியாத நேரங்களில் ஆண்டவருடைய வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை அப்படியே நம்புங்கள், கலங்காதிருங்கள். யோசேப்பின் ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். தொடர்ந்து நாளையும் இந்த பகுதியை சிந்திக்கலாம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கைவிடாத தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.